மணிமண்டபம் மாபெரும் அளவிலே கட்டிவிடுவோம். எங்களுக்கு அதெல்லாம் இப்ப முக்கியம் அல்ல. இந்த தேவர் சமுதாயத்தை திட்டமிட்டு ஏற்க வேண்டும் என்று நோக்கத்தோடு சிலை அரசியல், விமான அரசியல் செய்து வரும் திராவிட அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுத்து, எங்களுக்கு வாழ்வாதாரத்தின் அடிப்படையில் மத்திய கவர்மெண்ட் கொடுத்த டிஎன்டியை கொடுங்கள். எங்கள் சமுதாயம் கல்வியில் என்ன படித்துக் கொண்டு முன்னேறி வந்தாலும் கோட்டா என்ற பெயரிலே பின்னோக்கி தள்ளப்படுகின்றோம். ஆகையால் இந்த சமுதாயம் எந்த மதத்திற்கும் எந்த ஜாதிற்கும் எதிராக செயல்பட்டது கிடையாது. ஆனால் இங்கு நடக்கின்ற சில பேர் மட்டும் எங்களை திரித்து எங்களை குற்றம் சுமத்தப்படும் என்ற நோக்கத்தோடு ஜாதி கட்சி என்ற சாயம் பூசுகின்றார்கள். அவருக்கு சாவு மணி அடிச்சு எது சாதி கட்சி? ஒரு தமிழகத்தை மட்டும் வைத்து அரசியல் செய்வது ஜாதி கட்சியா? ஒரு மதத்தை மட்டும் வச்சு அரசியல் பண்ணுவது மதவாத கட்சியா? எல்லா நபர்களும் சேர்ந்து இளைஞனே உன் ரத்தத்தை கொடு, சுதந்திரத்தை நான் பெற்றுத் தருகிறேன் என்று சொன்ன வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு தமிழகத்திலே பெரும்பான்மையாக போய் நின்ற மக்கள் தமிழக மக்கள், முக்குலத்து மக்கள் என போற்றப்படலாம். மீண்டும் ஒரு பிறப்பாக இருந்தால் நான் தமிழனாகத்தான் பிறக்க வேண்டும் என்று சொன்னார் மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். அதனால் இன்னும் சொல்லிக் கொண்டே இருக்கின்றோம், தேவர் சமுதாயம் மக்களே, வெட்டருவாளும் வேலுக்கல்லும் தூக்கிய காலங்கள் போய் ஜனநாயகம் உனக்கு கொடுத்த முதல் ஆயுதம் நீ கையில் எடுத்த பேனா என சொல்லி வரலாற்றை மாற்ற தைரியம் இல்லாதவன் எந்த ஒரு வரலாற்றையும் மாற்ற மாட்டான் என எச்சரித்து, இனி வரும் காலங்களிலே என் தேவர் சமுதாய சொந்தங்கள் அனைவரும் தாசில்தாராகவும் கலெக்டராகவும் விஓக்களாகவும் பேரூராட்சி அதிகாரிகளாகவும் வக்கீலாகவும் ஆர்மியாகவும் அரசியல்வாதியாகவும் பல இடத்திலே உருவெடுத்து வர வேண்டும். நம்ம சமுதாயம் வீரம் இருந்தாலும் விவேகம் இல்லாமல் அழிந்து கொண்டிருக்கின்றது.
திராவிட கட்சியிற்கு நம்ம போய் நம்ம பல சாதனைகள் பெற்றுவிடலாம். நம் தாயிற்கும் நம் தந்தையிற்கும் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதலில் குரல் கொடுப்பது பார்வர்டு பிளாக் கட்சி மட்டும்தான். பார்வர்டு பிளாக் கட்சி மட்டும்தான். தமிழக முக்குலத்தோர் இளைஞர்களுக்கு இனி வரும் காலங்களிலே ஆயுதம் ஏந்த வேண்டாம், மது பழக்கத்திற்கு அடியாக வேண்டாம். குற்றம் சுமத்தப்படுவது அல்ல, நம்ம குற்றம் சொல்லப்படுபவர்கள். இந்த மண்ணிலே அனைத்து மக்களையும் பறைசாற்றி.